ஹே வணக்கம், எப்படி இருக்கீங்க? உண்மையிலேயே நாம இப்போ ஒரு சாதாரணமான விஷயத்தை பத்தி பேச போறதில்ல. ஒரு சின்ன கேள்வி கேக்குறேன். நிஜமா நீங்க உங்க வாழ்க்கையில இந்த பிரபஞ்சம் பேசுறதை கேட்டிருக்கீங்களா? நாம எல்லாரும் சுத்தி இருக்கிற சத்தம், பரபரப்பு, இன்ஸ்டன்ட் மெசேஜ்கள்னு இதுக்குள்ளதான் மூழ்கி கிடக்கும். ஆனா இந்த எல்லா சத்தத்துக்கு நடுவுல ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயம் ரொம்ப நிதானமா ஆனா உறுதியா நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கு. அதுதான் பிரபஞ்சம். பிரபஞ்சம் உன்னிடம் பேசுகின்றது. இந்த தலைப்பே கொஞ்சம் சினிமாட்டிக் மாதிரி தெரியலாம் இல்லையா? ஆனா நிஜம் என்னன்னா அது எப்பவுமே நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கு. நாம தான் பெரும்பாலும் அதை ஒரு சத்தமா கேட்காம ஒரு உணர்வா உணர மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த பாருங்க. நைட்ல வானத்தை பார்த்திருக்கீங்களா? அங்க கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், பால்வெளிகள் இருக்கு. நான் எங்க இருக்கேன், இதுல எங்க இடம் என்ன அப்படின்னு நம்ம மனசு கேட்க ஆரம்பிக்கும். ஆனா பிரபஞ்சம் அங்கிருந்து ரொம்ப எளிமையான ஒரு பதிலை சொல்லுது. நீ தனியா இல்ல. எப்படி தெரியுமா? ஏன்னா நீங்க இப்போ உங்களை சுத்தி பார்க்கிற எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் கூட பல வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு நட்சத்திரம் வெடிச்சப்போ உருவானதுதான். நீங்களும் நானும் நம்ம பக்கத்துல இருக்கிற மரமும் இந்த காத்துமே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன ஆனா முக்கியமான பகுதி. நாம அந்த பெரிய சக்தியில இருந்து பிரிஞ்சு இருக்கிற ஒரு தனிப்பொருள் இல்ல. நம்ம அந்த சக்தியை தான் நாம ஒரு அதிர்வு, விப்ரேஷன். பிரபஞ்சத்தோட பேச்சு வார்த்தைகள் இல்ல, அது அதிர்வுகள். அதனாலதான் இந்த வீடியோல நம்ம அந்த காதுகளை அடைச்சிருக்கிற சத்தத்தை நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள இருந்து பேசுற, வெளியில இருந்து சைகை காட்டுற அந்த பிரபஞ்சத்தோட பேச்சை கேட்க பழக போறோம். தயாரா? நம்ம வாழ்க்கையில சீரான ஓட்டம், ரித்தம்னு ஒண்ணு இருக்கு. காலையில சூரியன் வருது, நைட்ல நிலா வருது, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் மழைக்காலம் வருது. இந்த கடிகார முல்லை விட துல்லியமா இந்த பிரபஞ்சம் இயங்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது நம்ம கிட்ட நீ எதுக்காகவும் அவசரப்பட தேவையில்லை, எல்லாத்துக்கும்னு ஒரு சரியான நேரம் இருக்கு, டைமிங், காத்துரு, ஆனா அதே நேரம் உழைச்சுக்கிட்டே இருன்னு சொல்லுது. இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க எப்போதாவது ஒரு விஷயத்தை பத்தி தீவிரமா நினைச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு அந்த விஷயத்தை பத்தின ஒரு தகவலை டிவியில பார்ப்பீங்க, இல்லைன்னா ஒரு நண்பர் பேசுவார், அல்லது இந்த உங்க மனசுல ஒரு நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கும். கடைசியில நீங்க பார்க்கிற கார் நம்பர், பில் நம்பர் கூட அதே நம்பரா இருக்கும். இதுதான் சிங்க்ரோனிசிட்டி. இதை வெறும் தற்செயல்னு சொல்லிட்டு போயிட முடியாது. இது பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுற ரகசிய குறிப்புகள், சீக்ரெட் கோட்ஸ். உங்க மனசு எந்த அதிர்வுகளோட இணைந்திருக்கோ அதை பத்தின சிக்னல்களை பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி அனுப்பிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தான் உங்க உலகத்துல திரும்ப திரும்ப பார்க்கறீங்க. சரி, பிரபஞ்சத்தோட உண்மையான வார்த்தைகள் என்னன்னு பார்ப்போம். அது என்னன்னு தெரியுமா? அதுதான் உணர்ச்சிகள், எமோஷன்ஸ். உங்க மனசுல ஒரு மகிழ்ச்சியான எண்ணம் ஓடுதுன்னா உங்க உடம்புல ஒரு நல்ல ஃபீலிங் வருது இல்லையா? அந்த ஃபீலிங் என்ன சொல்லுதுன்னா சரியான பாதையில இருக்கிறாய். அதுவே பயம், கவலை, கோபம்னு ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வரும்போது உங்க உடம்புல ஒரு பரம் ஏறுது. அந்த பாரம் என்ன சொல்லுதுன்னா இந்த அதிர்வு இப்போ உனக்கு தேவையில்லை, நீ விலகி போகலாம். பிரபஞ்சம் ஒரு எதிரொலி, எக்கோ மாதிரி. நீங்க அன்பை அனுப்புனா அது அன்பை திருப்பி கொடுக்குது. நீங்க பயத்தை அனுப்புனா அது பயத்தை அதிகப்படுத்துற சூழல்களை திருப்பி கொடுக்குது. உங்க உணர்வுகளை வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நினைச்சுக்கோங்க. நீங்க எந்த ஸ்டேஷனுக்கு டியூன் பண்றீங்களோ அதோட பாட்டைத்தான் நீங்க கேட்பீங்க. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உங்களை சுத்தி இருக்கிற இயற்கைக்கும் உங்களுக்கும் எவ்வளவு பெரிய ஒற்றுமை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மரத்தை வெட்டினாலும் அது திரும்ப துளிர்க்கும். ஒரு பாம்பு தோலை உரிச்சாலும் புது தோலோட வரும். இயற்கை எப்போதுமே தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே ரினியூவிங் இருக்கு. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு தெரியும், இழப்பு என்கிறது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். ஒரு விதைய மண்ணுக்குள்ள புதைக்கிறப்போ அது உடைஞ்சு செத்து போறப்பதான் ஒரு பெரிய மரமா வரப்போகுது உங்க வாழ்க்கையில. சில இழப்புகள், தோல்விகள் வரும்போது பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்லுது தெரியுமா? இது முடிவு இல்ல, இது ஒரு புது துளிர் வருவதற்கான நேரம், பழைய தோலை உரிக்க வேண்டிய நேரம். இந்த சக்தி உங்க உள்ளுக்குள்ளேயும் இருக்கு. நீங்க பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய விதிகள்ல ஒண்ணு ஈர்ப்பு விசை, கிராவிட்டி. இந்த விசைக்கு நீங்க பணக்காரரா ஏழையா, எந்த நாடுன்னு எந்த வித்தியாசமும் தெரியாது. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் எடையுள்ள எதையும் கீழே இழுக்கணுங்கிறது தான். அதே மாதிரி தான் எண்ணங்களின் ஈர்ப்பு விசை இருக்கு. நீங்க எந்த எண்ணங்களுக்கு அதிக எடையை கொடுக்கறீங்களோ, எந்த எண்ணங்களை திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ, அதே போன்ற விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில பிரபஞ்சம் ஈர்த்துக்கிட்டு வரும். நீங்க ஒரு பெரிய கனவு காண்றீங்கன்னு வைங்க. ஆனா அதே சமயம் இது எனக்கு கிடைக்குமா, நான் இதுக்கு தகுதியானவனா ஒரு சந்தேகத்தை உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த சந்தேகம் தான் ஈர்ப்பு விசையை போல செயல்பட்டு அந்த கனவை உங்ககிட்ட இருந்து விலக்கி வைக்கும். முப்பத்து நான்கு நிமிடங்கள் இதை ஒரு மந்திரமா பார்க்காதீங்க. இது ஒரு விஞ்ஞானம். பிரபஞ்சம் ஒரு மாபெரும் கண்ணாடின்னு மிரர் கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க அதை பார்த்து சிரிச்சீங்கன்னா அதுவும் சிரிக்கும். நீங்க அதை பார்த்து முறைச்சீங்கன்னா அதுவும் முறைக்கும். இதுதான் அதோட விதி. அதனாலதான் சொல்றாங்க, உங்க வார்த்தைகளுக்கு கவனமா இருங்க, உங்க எண்ணங்களுக்கு அதை விட கவனமா இருங்கன்னு. நீங்க என்ன கேக்குறீங்களோ அதைத்தான் பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, அப்போ கஷ்டம், தோல்வி, தடைகள் எல்லாம் பிரபஞ்சம் பேசுற வார்த்தைகள் இல்லையா நீங்க கேட்கலாம். நிச்சயமா அதெல்லாம் பிரபஞ்சம் பேசும் வார்த்தைகள் தான். ஆனா அது தண்டனை வார்த்தைகள் கிடையாது, அவை பரிசு வார்த்தைகள். பிரபஞ்சம் வந்து உங்களை தடுக்கிறதுக்காக ஒருபோதும் தடையை அனுப்பாது. நீங்க சரியான பாதையில போகலைன்னா உங்களை திருப்பி அனுப்புறதுக்காக மட்டும்தான் தடையை அனுப்பும். ஒரு பாதையில ரொம்ப முயற்சி செஞ்சு பார்க்கறீங்க, ஆனா அது ஒர்க் ஆகலன்னா பிரபஞ்சம் மெதுவா ஒரு கதவை மூடிட்டு சொல்லுது, இதை விட சிறப்பான ஒரு வழி உனக்காக காத்திருக்கு, திரும்பிப்பார். அந்த வழிதான் அந்த திருப்பத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த எல்லா பேச்சையும் சைகைகளையும் தடைகளையும் நாம எப்படி புரிஞ்சுக்குது? இவ்வளவு பெரிய மொழியை மொழிபெயர்க்க ஒரு ஆள் வேணும்ல, அந்த ஆள் வேற யாரும் இல்ல, அதுதான் உங்க உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். உங்கள ஒரு சின்ன குரல் இருக்கும், அது எந்த லாஜிக்கும் இல்லாம இதை செய்யாதேன்னோ இதை சரினோ சொல்லும். அதுதான் பிரபஞ்சம் உங்க மனசு மூலமா நேரடியா பேசுற மொழி. லாஜிக் மனசு கத்துக்கிட்ட விஷயத்த பேசும், ஆனா உள்ளுணர்வு பிரபஞ்சத்தோட உண்மையான பழமையான ஞானத்தை பேசும். அதை நம்ப பழகுங்க, அது தவறு செய்யாது. இன்றிலிருந்து பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவதை நீங்கள் உணர எளிய வழிகள். மௌனத்துல ஐந்து நிமிடம். காலையில எழுந்ததுமே முதல் வேலையா மொபைல் எடுக்காதீங்க. அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காருங்க. எந்த எண்ணமும் வரலனாலும் பரவாயில்ல, அந்த அமைதியை உணருங்க. பிரபஞ்சத்தின் ஒலி மௌனத்துல தான் தெளிவாக கேட்கும். நன்றி சொல்லும் பழக்கம். நீங்க இப்போ வச்சிருக்கிற சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து விஷயத்துக்காவது மனசார் நன்றி சொல்லுங்க. பிரபஞ்சம் நீங்க எதுக்கு நன்றி சொல்றீங்களோ அதை தான் அதிகமா உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். சைகைகளை கவனியுங்கள். ஒரு பூ உங்க பக்கத்துல பூக்குது, ஒரு புது பறவை சத்தம் கேக்குது, திடீர்னு ஒருத்தர் உங்களுக்கு உதவ வர்றாரு. இது எல்லாமே சைகைதான். இங்க நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு பிரபஞ்சம் சொல்லுது. இவ்வளவு நேரம் இந்த உரையாடல்ல பங்கு பெற்றதுக்கு நன்றி. நம்ம பேசினது எல்லாமே ஒரு தத்துவமோ ஒரு கருத்தோ கிடையாது. இது உங்க நிஜம். நீங்க தான் அது. நீங்க ஒருபோதும் தனியா இல்ல. இந்த மாபெரும் பிரபஞ்சத்தோட சக்தியும் ஞானமும் உங்க ரத்தத்துல, உங்க மூச்சுல, உங்க இதய துடிப்புல ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு தேவையான எல்லா பதில்களும் வெளியில இல்ல, அது உங்க உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கு. இனியுமே பிரபஞ்சத்தை எங்கோ வானத்துல தூரத்துல இருக்கிற ஒரு சக்தியா பார்க்காதீங்க. அது உங்க நண்பன், உங்க வழிகாட்டி, உங்க தாய். இனி நீங்க ஒரு முடிவை எடுக்க போறீங்கன்னா ஒரு தடவை உங்க இதயத்தை கேட்டு பாருங்க. உங்க உள்ளுணர்வை நம்புங்க. ஏன்னா பிரபஞ்சம் உன்னிடம் பேசுகின்றது. நீங்க எப்போதெல்லாம் கேட்க தயாரா இருக்கீங்களோ அது அப்போதெல்லாம் உங்களுக்காக பேசிக்கிட்டே இருக்கும். அமைதியா இருங்கள், கேளுங்கள். நன்றி.